அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமான பதிவுகள் மட்டுமல்லாமல் தமிழக அரசாங்கம் வெளியிடக்கூடிய கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு சம்பந்தமான அரசு ஆணைகளையும் நம்ம முழுமையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு ஜிஓவையும் நீங்கள் வந்து அது யாருக்கு பயன்படுமோ நீங்கள் அவங்க அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதுவே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த வரிசையில் நம்மளுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட் வெளியிட்ட ஒரு வேலைவாய்ப்பு சம்பந்தமான ஜிஓ தான். இந்த ஜிஓ நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி அஞ்சு. வெளியான நாள் பார்த்தீங்கன்னா பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ இந்த ஜிஓவோட வெளியிட்ட துறை யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமை துறை. அவங்க எதுக்காக இந்த ஜிஓ விட்டிருக்காங்க அப்படின்னா, நம்மளுடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவங்களுடைய சத்துணவு திட்டம், அதில் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு குக் அசிஸ்டண்ட் அந்த காலி பணியிடங்களை வந்து மந்த்லி வந்து ஒப்பந்த அடிப்படையில் ஃபில்லப் பண்ணுறதுக்கான ஒரு அரசு ஆணையை வெளியிட்டிருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னா, உங்கள் அனைவருக்குமே தெரியும் இல்லையா, இந்த எல்லா அரசு அரசு பள்ளிகள் மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் உள்ள சத்துணவு அந்த இது இருக்கு இல்லையா ஸ்கீமு, அதில் வந்து மூணு விதமான போஸ்ட் இருக்குது. ஒன்று வந்து அமைப்பாளர், ரெண்டு வந்து சமையலர், மூணு வந்து அமைப்பு உதவியாளர். ஸோ மூணு விதமான போஸ்ட் இருக்குது. இந்த மூணு விதமான போஸ்ட்டில் ஏகப்பட்ட வேக்கண்ட் இருக்குது. தமிழ்நாடு முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வேக்கண்ட் இருக்குது. ஆனால் அவ்வளவு வேக்கண்ட்டையும் நம்ம வந்து போட முடியாது. கவர்மெண்ட்டினுடைய ஃபண்டு வந்து இதாக இருக்கிறதுனால என் கண்டிப்பாக இந்த போஸ்டிங் தேவை அப்படின்னு இருக்கும் இல்லையா. இப்போ ஒரு அஞ்சு பேர் இருக்காங்க அப்படின்னா வேக்கண்ட்டு, அதில் ஒரு குறைந்தபட்சம் ஒரு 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 போஸ்ட்டோ ரெண்டு போஸ்ட்டோவாவது ஃபில்லப் பண்ணணும் அப்படின்னு அந்த மாதிரி அவசர தேவை, கண்டிப்பாக தேவை, கட்டாயம் தேவை அப்படிங்கக்கூடிய அளவில் தான் இந்த எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு வேக்கண்ட்டை வந்து ஃபில்லப் பண்ணுறாங்க. அப்போ இந்த மூணு விதமான போஸ்ட்டில் எந்த போஸ்ட்டை ஃபில்லப் பண்ணுறாங்கன்னா, இந்த மூணாவது போஸ்ட்டான குக் அசிஸ்டன்ட் போஸ்ட்டை தான் வந்து அவங்க வந்து போஸ்ட்டு ஃபில்லப் பண்ணுறாங்க. இவங்களுக்கு எவ்வளவு சம்பளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாதம் மூவாயிரம் ரூபாய் தொகுப்பூதிய அதி ஊதிய அடிப்படையில் வந்து ஃபில்லப் பண்ணுறாங்க. ஸோ இந்த ஸ்கீமை வந்து காலியாக உள்ள மொத்த பணியிடங்களில் அவசர அவசியம் கருதி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு குக் அசிஸ்டன்ட் போஸ்ட்டை மட்டும் மாதம் மூவாயிரம் ரூபாய் தொகுப்பூதிய அடிப்படையில் ஃபில்லப் பண்ணுறதுக்கு உரிய ஸ்டெப் எடுக்கிற மாதிரி சமூக நல ஆணையர் வந்து கவர்மெண்ட்டை கேட்டிருக்காரு. ஸோ அவருடைய இதை என்ன பண்ணுறாங்க, கவர்மெண்ட்டு கன்சிடர் பண்ணி இந்த போஸ்ட்டை வந்து ஃபில்லப் பண்ணுறதுக்காகவும் நவம்பர் மாதம் இருந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் நான்கு மாதங்களுக்கு இந்த எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு நபர்களை அப்பாயின்மெண்ட் பண்ணும்போது அவங்களுக்கு மாதம் மூவாயிரம் ரூபா அப்படிங்கும்போது பத்து கோடியே எழுபத்தி ஒம்பது லட்சத்து அறுபத்தி நாலாயிரம் ரூபாய் வந்து கவர்மெண்ட் வந்து இதுக்கு இதுக்குன்னு வந்து அவங்க ஒதுக்குறாங்க. இதுக்கு என்ன தகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து பத்தாவது தேர்ச்சியாக இருக்கலாம் அல்லது தோல்வியாக இருக்கலாம். அவங்க வந்து இதுக்கு இதுக்கு தகுதியானவங்க. அது போக என்னென்னா, இவங்க வந்து இந்த ஒரு வருஷம் இந்த ஸ்கீமை இந்த ஒரு வருஷம் இதில் தீவிரமாக பணிபுரிஞ்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து சிறப்பு காலமுறை ஊதியம் வந்து கொடுப்பாங்க. அதாவது என்ன ரேஞ்சில் தான் மூவாயிரம் டு ஒன்பதாயிரம் அந்த ரேஞ்சில் கொடுப்பாங்க அப்படின்னு போட்டிருக்காங்க. அப்போ நம்மளுடைய சென்னை மாவட்டத்தில் இந்த குக் அசிஸ்டன்ட் போஸ்ட்டை வந்து யார் ஃபில்லப் பண்ணலாம் அப்படின்னா, இணை இயக்குனர் சத்துணவு திட்டம் அவங்க வந்து ஃபில்லப் பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. ஸோ இதை தவிர வேறு என்னென்ன ரூல்ஸ் இருக்கோ அது எல்லாமே வந்து அவங்க ஃபாலோ பண்ணிக்கிடுவாங்க. ஸோ அதனால இந்த நம்மளுடைய சமூக நலம் மற்றும் சத்துணவு திட்டத்துறையுடைய அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபதுல வெளியான அந்த அரசு ஆணையில் என்ன குறிப்பிட்டிருக்காங்களோ அதை ப்ராப்பராக ஃபாலோ பண்ணி இந்த போஸ்ட்டை வந்து ஃபில்லப் பண்ணணும்னு சொல்லி எல்லா அரசு உதவி பெறும் சிறுபான்மையினர் பள்ளிகள்லையும் சிறுபான்மை அல்லாத பள்ளிகளிலும் இந்த ஸ்கீமை வந்து ப்ராப்பராக பண்ணணும்னு போட்டிருக்காங்க. இது வந்து கொஞ்சம் ஃபிசிக்கலாக நிறையா ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கிறதுனால ஃபிசிக்கல் சேலஞ்சு பர்சனுக்கு இந்த போஸ்ட் வந்து கிடையாது அப்படின்னு வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் என்னுடைய ஜிஓ. ஸோ ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் இந்த மாதிரி இந்த குவாலிஃபிகேஷன் உள்ள இந்த வேலைவாய்ப்பு தேவைப்படக்கூடிய யார் இருந்தீங்க அப்படின்னா உங்கள் டிஸ்ட்ரிக்டில் உள்ள அந்த சமூக நலன் மற்றும் அந்த மகளிர் உரிமை துறை அதில் அந்த டிபார்ட்மெண்ட்லேயோ இல்லை சத்துணவு திட்டம் எங்கே அந்த துறை இருக்கோ அங்கே போய் நீங்கள் வந்து கேட்டு இந்த மாதிரி போஸ்டிங் போடுறாங்களா போட்டாங்களா போகிறதா இருந்தால் எப்போ அப்ளை பண்ணணும் என்ன அப்படின்னு கேட்டு அப்ளை பண்ணுங்கள். அது உங்களுக்கு தேவைப்படலை அப்படின்னா அது யாருக்கு தேவைப்படுதோ நீங்கள் அவங்களுக்கு வந்து அதை இன்ஃபார்ம் பண்ணுங்கள். இதெல்லாம் வந்து எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. ஸோ இந்த மாதிரிலாம் கவர்மெண்ட் வந்து ஒப்பந்த அடிப்படையில் போஸ்டிங் போடுறாங்க. ஸோ அதனால் வந்து அவங்க கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறது தான் இந்த வீடியோவுடைய நோக்கமே. ஸோ வந்து எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயுமே டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஆஃபீஸில் கண்டிப்பாக சமூக நலன் மற்றும் மகளிர் மகளிர் உரிமைத்துறை இருக்கும். அங்கே நீங்கள் போய் இந்த மாதிரி ஜிஓ போட்டிருக்காங்களே, இந்த போஸ்ட்டு போட்டாங்களா இல்லை இனிமேல் போட போகிறாங்களா, அப்படி போகிறதா இருந்தால் எப்படி எப்போ அப்ளை பண்ணணுமா அப்படின்னு கேட்டு அப்ளை பண்ணுங்கள். உங்களுடைய தெரிந்தவங்களுக்கு ஹெல்ப் சொல்லுங்கள், அவங்க ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you.